இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அவருடைய அன்பிலும் ஆசீரிலும் எங்களை வழிநடத்தி பாதுகாப்பாராக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். வாழ்வோரின் நாட்டிலே கடவுளின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டிலே கடவுளின் நலன்களை காண்பேன். இன்றைய இந்த திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இந்த நாளுக்குள் நாங்கள் நுழைகின்ற பொழுது ஆண்டவருடைய இகபர நலன்களை நினைத்து நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களோடு பயணிக்கும் ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், ஆண்டவரை போற்றி புகழவும், ஆண்டவரை வாழ்த்தவும் நாங்கள் உரிமை பேறு பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய வழியில் செல்லவும், இறைவனை பற்றி பிடிக்கவும், இறைவனோடு சேர்ந்து வாழவும், இறை அருளிலும் இறை ஆசீரிலே பெற்று வாழ ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் சற்று உற்று நோக்கியவர்களாக நாங்கள் ஆண்டவருடைய நலன்களால் நிரப்பப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய அருள் வளங்கள் எங்களோடு இருக்கின்றபடியினால் நாங்கள் இன்றும் நாங்கள் உயிரோடு ஆண்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மறை உண்மைகளை எங்களுடைய உள்ளத்திலே இருத்தியவர்களாக நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களையும் ஒற்றுமையின் பாதையிலே வழிநடத்தி சென்று ஆண்டவருடைய நலன்களோடு பயணிக்கின்றோம். ஆண்டவர் எங்களை காக்கின்றார். ஆண்டவர் எங்களை சகல தீங்குகளிலும் இருந்தும் சகல இன்னல்கள் இடையூறுகளிலிருந்தும் எங்களை மீட்கின்றார். அவரோடு அவரிலே நாங்கள் சங்கமமாகி அவரோடு அவராக பயணமாகுவோம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.